சில அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுக்காமலே அவங்க செஞ்சாங்க. உதாரணமா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, பிலால் சமிஅத்து தஃபன அலைக ஃபில் ஜன்னா. பிலால், சொர்க்கத்தில் நடக்கிற சத்தத்தை கேட்ட பிலால் என்ன அமல் செய்கிறார்? யார் கேட்கிறார்? யார் கேட்கிறார்? முழு அமலையும் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்தது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, பிலால் சொர்க்கத்தை நடக்கிற சத்தத்தை கேட்ட பிலால் என்ன அமல் செய்தீங்க பிலால்? நபி அவங்க படிச்சு கொடுக்காத சில அமல்களையும் செஞ்சாங்க சஹாபா. அது பித்அத் அல்ல. சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், வுது எடுத்தா வுதுடைய காணிக்கு 2 ரக்காத் நான் தொழுகிறேன். எப்படி? ஒரு ஜமாத்தை நபி அவங்க அனுப்புறாங்க, ஒரு அமீர் அனுப்பினாங்க. ஏற்கனவே நாங்க படிச்ச ஹதீஸ் இந்த ஹதீஸ். அந்த ஜமாத்துடைய அமீர் எப்ப தொழுவிச்சாலும் கடைசியாக அந்த ரக்காத்தை முடிப்பார், குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதித்தார். எல்லா தொழுகையிலையும் குல் ஹுவல்லாஹு அஹத். ஜமாத் திரும்பி வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கட அமீர் வித்தியாசமா தொழுவிப்பார், எப்ப தொழுவிச்சாலும் கடைசியா குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவார். நபி அவங்க கேட்டாங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் அப்படி செஞ்சார்? கேட்டதோடு அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், குல் ஹுவல்லாஹு அஹதிலே அல்லாஹ்வுடைய தன்மைகள் இருக்கிறது, அதை நான் ஓத விரும்புகிறேன். நபி அவங்க உடனே சொன்னாங்க, அவருக்கு சொல்லுங்க, அல்லாஹும் அவரை அன்பு வைத்து விட்டார். இது நபி அவங்க படிச்சு கொடுக்கல, இதெல்லாம் நபி அவங்க படிச்சு கொடுக்கல, சஹாபாக்களே நினைச்சு நினைச்சு செஞ்ச அமல்கள். நபி அவங்க அதை கேட்டு பித்அத் என்று சொல்லல. அடே நான் சொல்லி தராதல நீ செய்றாய் இல்ல, இது மார்க்க வரையறைக்கு உள்ளது. ஏனென்றா சஹாபாக்களுடைய சிந்தனை இருந்தது மீசான நிறைக்கோட எப்படி ஆகும்? எங்களுக்கு இன்றைக்கு பேங்க் அக்கௌண்ட நிறைக்கும். இன்றைக்கு எங்கட காலம் நீ காணியா நான் காணியா, காணில போட்டி, வாகனத்துல போட்டி, மருமகன்லையும் போட்டி, ஒண்ட மருமான விட எந்த மருமகன் கூட சம்பளம் எடுக்கும் போட்டி, பிரச்சனைல போட்டி போட்டதுக்கு மீசானுடைய போட்டியை மறந்துடக்கூடாது. فهو في عيشة ராதியா. சந்தோஷமான வாழ்க்கை வேணுமா? மீசான நிறைச்சிட்டு கண்ணை பொத்திடும். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த காலத்துல அப்துல்லா பின் மஸ்ஊத் என்றா அவர கால் கொஞ்சம் கட்ட, ரசூலுல்லாஹ் சபையில அப்படி இருந்துட்டு இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதும் பொழுது உடனே பாடமாக்கிடுவார். சொல்றார், நபியுடைய நாவிலிருந்து 70 சூறாக்களை நான் மனனம் செய்தேன். ஆடு மேய்க்கிற இடை, ஆடு மேய்க்கிற இடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துல மிஸ்வாக் செய்வாங்க அராக் குச்சால. அராக் என்ற குச்சி மதீனால இருக்கு. அந்த மரத்துல ஏறி ஒரு நாள் அப்துல்லா பின் மஸ்ஊத் சொன்னாங்க, ஒரு கம்பொண்டு உடைச்சிட்டாங்க அப்துல்லா. அவர் மரத்துல ஏறும் பொழுது காத்தடித்தது. காத்தடிச்சதோட இவர கால் விளங்கிட்டு சஹாபாக்களே, கட்ட கால் தானே, சின்ன கால், நோயாளி எப்படிக்காங்க, சின்ன கால் நோயாளிய. எல்லா சஹாபாக்களும் சிரிச்சாங்க காலை பார்த்துட்டு. சிரிச்சதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த காலை கொண்டு போய் மீசான்ல வச்சால் உஹது மலையை விட பாரமாக இருக்கும். சின்ன கால். சிரிச்சாங்க சஹாபாக்கள். நபி விளங்கப்படுத்துறான், இந்த கால் சின்ன காலா இது, இந்த காலால் செய்யப்பட்ட இபாதத், இந்த காலால் செய்யப்பட்ட தியாகம். முழு சஹாபாக்களும் அந்த காலத்துல மீசான நான் நிறைக்கிறோம். இந்த சூரா எல்லாருக்கும் தெரியும். எங்கட காலத்துல இந்த சூரா தெரியாத ஒரு ஆள் இருக்கிற அல்காரியா தெரியாதா? எல்லாருக்கும் பாடமா இல்லையா? ஆனா ஒரே ஒரு கவலை என்னண்டா, சூறாவுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும் தெரியும். அல்காரியா மல்காரியா மாதராக்க மல்காரியான்னு ஓட்டுருவோம் ஸ்பீடா. ஆனா இந்த சூறாவுக்குள்ள என்ன இருக்குது? மீசான நிறைக்கணும். கண்ணியமிக்க சகோதரர்களே, இது அல்லாஹுடைய வாக்கு. இது அல்லாஹ் புத்தி சொல்லித்தாரா. நம்மளை எஞ்சிருக்கக்கூடிய வாழ்க்கையில ஒவ்வொரு வினாடியை ஒவ்வொரு நிமிடத்தை பெருமதியாக ஆக்கி எப்படி மீசான் நிறைக்கலாம். இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் புகாரியுடைய கடைசி ஹதீஸ் மீசான நிறைக்கிறது சம்பந்தமா எழுதி போட்டு தான் அவங்க முடிச்சாங்க ஹதீஸ். கடைசி ஹதீஸ் என்ன ஹதீஸ்? கலிமதான் ஹபீபத்தான் இலர் ரஹ்மான் خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله العظيم سبحان الله وبحمده.
புகாரி எழுதி எழுதி 7000 சொச்சம் ஹதீஸ கையால எழுதி ஒவ்வொரு ஹதீஸுக்கும் குளிப்பாங்க போய். ஏன்னா அந்த ஹதீஸ் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒவ்வொரு ஹதீஸ் எழுதக்கூட குளிச்சுட்டு வருவார். கடைசி ஹதீஸ் எழுதினாங்க என்ன? ரெண்டு கலிமாக்கள் இருக்கிறது. ஹபீபத்தான் இலர் ரஹ்மான், ரஹ்மானுக்கு மிக விருப்பமான கலிமா. ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாக்குக்கு மிகவும் இலகுவான கலிமா. ஆனால் சகீலத்தானி ஃபில் மீசான், மீசானில் மிக பாரமான கலிமா. நீ ஓதினா மீசான் பாரமாயிடும். ஏன் எழுதினாங்க தெரியுமா? என் வயசு போன காலம், நான் புகாரி எழுதிட்டேன், இதுக்கு மேல இபாதத் செய்ய ஏலாட்டியும் நான் திக்ரில் இருக்க போறேன். வயசு போன காலம், வயசாளியல் நின்று கூட தொலையலாது, வயசு போயிடுச்சு. சதக்கா கொடுக்க உழைக்கவும் காசு இல்லை கையில, காசெல்லாம் முடிஞ்சிரும், வயசான காலம். நோன்பு கூட பிடிக்க இயலாது, இஸ்லாத்தை மன்னிப்பு இருக்குது அவருக்கு. உம்ரா ஹஜ்ஜும் செய்ய இயலாது, வயசு போயிட்டு ஆள் பெட்ல படுக்கிறார். ஆனா நீ படுக்கிற காலத்திலும் உன்னை மீசான நிறைக்காம இருக்கிறாள். நீ படுத்தாலும் நீ திக்ர செய். என்ன திக்ர் செய்? மீசான நிறைக்கிற திக்ர செய். அது என்ன திக்ர்? சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி. மீசான நிறைச்சிரும் இந்த திக்ர். கண்ணியமிக்க சகோதரர்களே, அதால தான் அல்லாஹ் சொல்றான், فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ, யாரு மீசான நிறைச்சாரோ, فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ, சந்தோஷமான வாழ்க்கை அடைவார் காரியாவுடைய தினத்தில். சரி, மீசான நிறைக்காம மௌத்தா போயிட்டார், நல்ல சொத்து செல்வம், அல்லாஹ் அதுக்கும் சொல்றான், وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ, மீசான நிறைக்க கிடைக்கல ஆளு. இன்னைக்கு எவ்வளவு பேர் மௌத்தாயிட்டாங்க, மீசான நிறைக்கல. எங்களுக்கு தெரியுமா இல்லையா? செல்வம் இருந்தது, ஒரு ஹஜ்ஜாவது செய்ய கிடைக்கல, உம்ராவாவது செய்ய கிடைக்கல, ஒரு குர்ஆனாவது ஓத கிடைக்கல. ஏக்கர் கணக்கு காணி இருந்தது, ஒரு ஏக்கராவது ஒரு மதரசா கொடுக்க கிடைக்கல.
ஒரு பிள்ளையாவது ஓதி வைக்க கிடைக்கல அவருக்கு. மீசான் எப்படி நிறைய போகுது அவர், மீசான் எப்படி நிறைய போகுது. சஹாபாக்களுடைய காலத்தையே வக்குஃப் செஞ்சாங்கண்டா நாங்க மௌத்தானாலும் எங்களுக்கு வந்துட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த அக்கௌண்டன்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. உஸ்மான் ரலியல்லாஹு கொடுத்த சதக்கா 1400 வருஷமா இன்னும் போயிட்டே இருக்கு அக்கௌண்ட்ல இருக்கு காசு. அவரோட தோட்டத்துடைய சதக்கா. கபர்ல எப்படி இருப்பார், அவர் மீசான் எப்படி இருக்கு யோசிச்சு பாரு. மீசான் எப்படி இருக்கும் அவர்? அவ்வளோ காலமா போயிட்டே இருக்குது, நன்மை போயிட்டே இருக்கு. அதனால மீசான நிறைக்க கிடைக்கலையா பாவம் அவர், எது இருந்தாலும் சரி. அதான் அல்லாஹ் சொல்றார், وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ, யாரு மீசான நிறைக்கலையோ வாழ்ற காலம் சகோதரர்களே பெருமதி. இமாம் கசாலி ரஹிமஹுல்லா ஒவ்வொரு மூச்சையும் எத்தனையோ கிலோ தங்கம் பெருமதியான மூச்செல்லாம் நம்மளோட மூச்சு. அதான் நீங்க பார்த்திருப்பீங்க, கொழும்பு பஸ்ல ஏறினா அவன் படத்தை போட போல மனம் பத்து, அவன் படத்தை ஓஃப் பண்ணுவான். எப்படின்னா ஆக்சிடென்ட் ஆனா மட்டும்தான். எங்க சரி முட்டினா முதல் வேலை செய்வான், என்ன செய்வான்? படத்தை ஓஃப் பண்ணுவான். இல்லாட்டி பாட்டு அவனுக்கு தெரியுதுதான் முசீபத். நீ எவ்வளவு நல்லவர், நீ வாழ்க்கையில படம் பார்த்து இல்லை, வாழ்க்கையில பாட்டு கேட்டு இல்ல, நம்மளோட ஊர் பஸ்ல ஏறினீங்கன்னா படம் பார்க்கிற இடம் மாறிடுவோம், மாறிடுவோம். பாட்டு கேட்கிறாளா மாறிடுவோம். வாழ்க்கையில நம்ம பாட்டே கேட்டு இல்ல, பஸ்ல ஏறி கூட்டினா அவங்களுக்கு திக்ரு செய்ய இயலாது. கொஞ்சம் ஒரு நிமிஷம் எங்களுக்கு பொறுமை, 2 நிமிஷமும் பொறுமதி. 7 மணித்தியாலம் நீ படம் பாரு, 7 மணித்தியாலம் நீ பாட்டு கேள். எப்படி எங்களை போட்டு அப்படியே பாவியாக்கி மௌத்தாக்கி அனுப்பிடுவா. அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகி அப்படியே மௌத்தா போனா என்னத்துக்கு ஆகும்? பாட்டு கேட்டுட்டே மௌத்தானா என்ன நிலைமை? படம் பார்த்துட்டே மௌத்தானா என்ன நிலைமை? யாரும் சொல்றதுக்கும் இல்லை, யாரும் திருத்துறதுக்கும் இல்லை. பேசுறவன் மட்டும்தான் மாட்டுவான் கடைசி. அவனை கூட்டிட்டு அவனை கூட்டிட்டு. கண்ணியமிக்க சகோதரர்களே, எல்லோரும் சேர்ந்து கவலைப்பட வேண்டிய விடயம் எங்களுடைய ஒவ்வொரு வினாடியும் பொறுமை. ஒவ்வொரு வினாடியும் மீசான நிறைக்கலையா ஆக குறைஞ்சது சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி திக்ரோடு. அல்லாஹ் சொல்றான் இந்த ஆயத்துல, وَأَمَّا مَنْ خَفَّتْ மவாசீனு, யாரு மீசான நிறைக்கலையோ, ஃபஉம்முஹு ஹாவியா, ஃபஉம்முஹு ஹாவியா, அவர் இடம் நரகம். நரகம் தான், அதுக்கு வேற ஒரு பேச்சு இல்லை. நீங்க குர்ஆனை தூக்குங்க பாருங்க, அல்லாஹ்வோட நசீஹத்து. புகாருடைய ஹதீஸ் இருக்குது, அல்லாஹ் சொர்க்கவாதிகளை சொர்க்கத்துக்கு அனுப்புவான், நன்மை குறைஞ்சவங்க நரகத்தை போட்டுவான். அல்லாஹ் போட்டுவான். அல்லாஹ் நாடினா தான் மன்னிப்பான். நரகத்துல காஃபிர் எல்லாம் விரிக்க போலதானாம். காஃபிர் கேட்பாராம் முஸ்லிமை பார்த்து, என்ன நீங்களும் நரகத்துக்கு வந்திருக்கீங்களே, எப்படி அங்க வச்சு நீங்களும் அல்லாஹ் அல்லாஹ் நீங்களும் நரகத்துக்கு வந்திருக்கீங்களே. இந்த நேரம் தான் அல்லாஹ்க்கு ரோஷம் வரும். அல்லாஹ் சொல்லுவானா மலக்குமாரை பார்த்து, அஹ்ரிஜு மன்கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தி ஹர்தல், ஒரு கடுகளவு ஈமான் இருந்தாலும் அவரை நரகத்திலிருந்து வெளியேற்று. இப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? இப்பதான் நரகத்தில் உள்ள முழு முஸ்லீம்களே வெளியாக்குவான். அதுவரை நரகத்தில் இருக்கும். வெளியாக்கி அல்லாஹ் என்ன செய்வான்? நஹருல் ஹயா என்ற ஒரு ஆத்துல கொண்டு வந்து போடுவான். எல்லா நரகத்துல இருந்தா எப்படி இருப்பான்? வெள்ளையா கருப்பா? 10 நிமிஷம் நெருப்புக்கு இருந்தாலே கருத்துருவான். எத்தனை ஆயிரம் வருஷம் நரகத்துல இருந்தா எப்படி கருத்து கருக்கட்டி அரிப்பான். அல்லாஹ் அப்படியே கொண்டு வந்து அந்த ஆத்துல போடுவார். ஆத்துல கழுவுறதுக்கு, ஆத்துல வெள்ளத்துல வெள்ளம் முடிஞ்சோடனே புல்லு முளைக்குமே, அது மாதிரி ஒரு முளைப்பாரா, அது புறம் தூக்கி சொர்க்கத்துல போடுவாரா. நாங்க துவா கேட்கணும், யா அல்லாஹ் நரகத்துக்கு என்ன எடுத்துறார், நரகத்துக்கு என்ன எடுத்துறா, எவன் உதவி செய்ய போறான்? இன்னைக்கு ஒரு மனுஷன் தொழில் பறிபோதல் ஊடுற அழுகிறான். ஒரு கஷ்டத்துக்காக ஆட்டால கிட்னி ஃபெயிலியர் 2 லட்சம் காசு வேணும், ரோட் ரோட்டா அலைகிறான் மனுஷன். அங்க யார் உதவி செய்ய போறா? தூக்கி எல்லாம் நரகத்துல போறான். அதான் அல்லாஹ் சொல்றான், நன்மரிக்கும் தொழுததான், ஆனா பாவம் கூட. அதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ, خَفَّتْ ரெண்டை நெருக்க போல பாவம் கூடிடுச்சு நன்மையை விட. வாழ்க்கையை யோசிச்சு பாரு. இப்ப 40 வயசுங்களை செஞ்ச அமல் கூடையா பாவம் கூட யோசிச்சு பாரு. நீங்க தான் ஒவ்வொருத்தரும் தன்னை தன்னை முடிவெடுத்து மாத்தி கொள்ளணும். அவ்வளோ நன்மைகள் நாங்க செய்யணும் வாழ்க்கையில. அல்லாஹ் சொல்கிறான், அரபுல உம்மண்டா என்ன? தாய். உம்மி என்ன தாய் தானே.
ஹாவியா. ஒரு சின்ன பிள்ளை கடைசியா எங்க போனாலும் யார்கிட்ட போய் சேரும்? உம்மா கிட்ட. அல்லாஹ் சொல்ற, உனக்கு நன்மை இல்லைன்னா உன்ட உம்மா ஹாவியா. எப்படி விளக்கம் இது? ஃபஉம்முஹு ஹாவியா. நன்மை இல்லையா, நீ போற இடம் ஹாவியாதான். சரி, ஹாவியாண்டா என்ன? அதை விளங்கப்படுத்துற அல்லாஹ். வமா அத்ராக மா ஹியா. சரி, ஹாவியாண்டா என்ன? நபியே, ஹாவியாண்டா உனக்கு இடத்தை சொன்னது நாரும் ஹாமியா, நாரும் ஹாமியா, மிக சூடான நரகம் அது, லேசான நரகம் அல்ல. உலகத்துடைய சூட்டை தாங்க முடியாது சொன்னாங்க இமாம் மாலிக், புகாரி, முஸ்லிம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, உலகத்துடைய நெருப்பை விட 70 மடங்கு, 69 மடங்கு பாரமானது நரக நெருப்பு, உலக நெருப்பை விட. இன்னொரு ஹதீஸ்ல வருது, அஹ்மத் அறிவிக்கிறாங்க, உலகத்துடைய நெருப்பை விட 100 மடங்கு அபாயமானது நரக நெருப்பு. நரகத்துடைய ஆக கடைசி அதாப் மன் லஹு நஅலான், 2 செருப்பு அணிவிக்கப்படும் நரகத்துடைய செருப்பு. அந்த செருப்பால் மூளை கொதிக்க ஆரம்பிக்கும். இதுதான் கடைசி வேதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரியப்பா அபூ தாலிபுக்கு. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை வளர்த்து பெற்று அழகான முறையில உங்களை வளர்த்தெடுத்தவர், உங்களை வளர்த்தார், நீங்க சஃபா செய்யப்படாதா உங்களோட பெரியப்பா அபூ தாலிபுக்கு? நபி அவங்க சொன்னாங்க, எந்த ஷஃபாத்தால தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வேதனை குறைக்கப்பட்டிருக்குது. என்ன வேதனை? நரகத்துடைய 2 செருப்பு அணிவிக்கப்படும், அதனால் அவருடைய மூளை கொதிக்க ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. நபியுடைய பெரியப்பாக்கே இந்த நிலைமைண்டா மத்தவங்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மீசான நிறைக்கிறதுக்கு நாங்க முயற்சி செய்யணும். அவன் மாத்திரம்தான் புத்திசாலி காரியாவுடைய தினத்திலே.